அவன் என்னை வைத்ததெல்லாம் வாக்கு வரம்தான் என்று நினைத்து கொண்டேன் ஐயோ சிவனி ஐயா.
போடு, மாலை போடு.
கந்தனை அடித்தவரை புழு குழியில் தள்ளிடுவோம். ஊரணி கிடங்கு எல்லாம் ஊத்து மிக பெருகுதப்பா. நஞ்சை விளைந்த நிலங்கள் எல்லாம் உவர் நீர் பெருக கண்டேன். பண்டாரம் ஒரு சொப்பனம் கண்டேன். அந்த சொப்பனத்துல நாத்து பாவி கொண்டு இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் நல்ல நீர் விளைஞ்சு நாத்துக்கு வரக்கூடிய இடங்கள் எல்லாம் உவர் நீரா என்ன செஞ்சிரும், உப்பு நீரா போக பண்டாரம் சொப்பனம் கண்டேனப்பா. எப்பா வறுமை வெட்க எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களை பாடா வருத்துறான், அதே போல வர்ணனானவனும் இந்த பூமிக்கு என்ன செய்வான், வந்து சேருவான். வர்ணன் இந்த பூமிக்கு வந்த வண்ணமாவே இனி இருக்கும். மக்களை குளிர்விக்க சித்திர மாதத்துல செழிக்கும் மழை பெய்ய கண்டேன். அதே போல அக்னியோட அக்னி இருக்குல்ல, அக்னியுடைய தாக்கம் இனி அதிகமா இருக்கும். என் மக்களுடைய மேனிகள் எல்லாம் பொத்து செந்தழுவானது ஒன்று, காலும் சரி அங்கமும் சரி என் மக்கள் மேனி எல்லாம் காந்த பண்டாரம் சொப்பனம் கண்டனப்பா. அக்னியால் அழிப்பேன் என்று சொல்வது மெய்தானப்பா. இனி அனல் வந்து ஐயாறு நாளையில் அரசாட்சி புரிய பண்டாரம் சொப்பனம் கண்டேன்.
அதாவது மக்களுக்கெல்லாம் மக்களுக்கெல்லாம்
அங்கே திருநீர் வாங்கணும்.
தான் வீட்டு ஒரு உலகத்துல உள்ள அப்பனுக்கும் அம்மைக்கும் அண்ணனுக்கும் தங்கைக்கும், அதாவது அப்பா அம்மா அண்ணன் தம்பி ஒரு குடும்பம் இருக்கும். அந்த குடும்பத்துல அக்கால் தங்கைங்கிற ஒரு உறவு இருக்கும், அற்புதமான உறவு. அப்படிதானே உண்டா இல்லையா எல்லார் வீட்டுக்குள்ளேயும்? ஆனா அந்த அப்பனுக்கும் அம்மைக்கும் அண்ணனுக்கும் தம்பிக்கும் அக்கா தங்கை என்பவள் இவ்வீட்டு இளவரசி, இந்த நாட்டு மகாராணி. ஆனா அந்த மகாராணிகள் மேலையும் இந்த நாட்டு மகாராணிகள் மேல கை வைக்கக்கூடிய கலவுல கழுவுலையத்தை சட்டம் வைக்கணும். அப்படிதானே? என் நாட்டு பெண் பிள்ளைங்களை தொட்டேன்னு சொன்னா மரண தண்டனையா பரிசா கொடுப்போடு. ஒவ்வொரு வீட்டு பெண் பிள்ளைங்களும் ஒவ்வொரு வீட்டு இளவரசி, இந்த நாட்டுக்கு மகாராணி. அந்த பெண் பிள்ளைங்க மேல கை வைக்கக்கூடிய கையவர்களை கழுவுல ஏத்த சட்டம் போடு, மரண தண்டனையா பரிசா கொடு. தப்புகள் குறையணும்னா தண்டனை அதிகரிக்கணும். என் நாட்டுல உள்ள பெண்மணிகளை தொட்டேன்னு சொன்னாங்க மக்களும் சரி, இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னனும் சரி, மக்களுக்கும் பெண் பிள்ளைங்களுக்குமான தீர்ப்பு எழுதுங்கப்பா. ஏன்னா ஏடும் எழுத்தாணியும் சட்டமும் சட்ட திட்டங்களும் உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் சட்ட திட்டத்தை எழுதணும். ஏன்னா மக்களுடைய தீர்ப்பு தான் மகேசனுடைய தீர்ப்பு. ஒரு மக்க தீர்ப்பு எழுதுனாதான் அந்த தீர்ப்பு மகேசனை ஏற்றுக்கொண்டதாக. கடவுளே ஒருத்தன் இல்லைன்னு சொல்லிட்டான். ஆனா என் மக்கள் எல்லாம் கருவறைகளை போக துடிக்கிறான் போடு. அதாவது கண்ணுக்கு தெரியாத கடவுள் தானே, ஆயிரம் பேசிக்கலாம் ஏசிக்கலாம், அப்படிதானே. ஆனா கருவறைக்கு நிகரானது ஒரு பெண்ணோட கற்பு. அந்த பெண்ணோட கற்புக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய கையவர்கள் யாரானாலும் சரி, கழுவுல எங்க சட்டம் காமோதர ஆசையினால் மக்கா கண்ணபலிகள் உண்டாகும். ஆனாலே பெண்ணழிவு மக்கா அதிகம் அப்பா தேசம் எங்கும் ஆணும் பெண்ணும் அழியுதடா அம்பல தரசர் முடிய நீ ஆளும் அடா. பண்டார இன்னொரு சொப்பனம் இருக்கேன். அந்த சொப்பனத்துல கருங்கும் பயிலாய் இருந்த பயிர்களை எல்லாம் தான் பெரிய கடல் வந்து அழிக்க கண்டேன் சிவனே ஐயா. திருச்செம்பதியில் புக்கி தீர்த்த கரைகள் வரை கடல் வந்து இழுக்க கண்டேனப்பா பாடு. நான் பாவி பொல்லாதவன் நாட்டில் ஒருவருக்கும் ஆகாதப்பா.
ஐயா ஐயா கொஞ்சம் வாழை மரத்துக்கு வாங்க. கொஞ்சம் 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 தயவு செய்து நல்லா இருக்கு கொஞ்சம். ஏமா ஏமா வாழை மரத்துக்கு.